Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மூன்று பல்லிகளை ஒரே இடத்தில் பார்த்தால் கட்டாயம் இது நடந்தே தீரும். அது என்ன நிகழ்வு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்லிகள் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தெய்வ சக்தி வாய்ந்த ஒரு உயிரினம். அது நம்ம வீட்டில் இருந்தாலே நம்ம வீட்டில் ஒரு நல்ல சக்தி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, பல்லிகளுக்கு அப்படின்னு சில சாஸ்திரங்களும் உள்ளன. பல்லி கத்துவது முதல் அது நம்ம உடல்ல எங்கெங்க விழுகின்றது, அதோட செயல்கள் எப்படி இருக்கின்றது, எந்த இடத்திலிருந்து சத்தம் கொடுத்தா என்னென்ன பலன்கள் அப்படின்னு பல சாஸ்திரங்கள் நம்ம முன்னோர்கள் நமக்காக கொடுத்திருக்கிறார்கள். ஆமா போங்க, இத்தனோண்டு பல்லியினால இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியினால் செய்யப்பட்ட பல்லியின் சிலைகள் இருக்கு. இந்த சிலையை நம்ம தொட்டு கும்பிட்டோம் அப்படின்னா பல்லி சம்பந்தமான தோஷங்கள் நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. வெள்ளை நிற பல்லிகள் வீட்டில் இருப்பது தெய்வ சக்தியை குறிக்கின்றது. அது மட்டும் இல்லை, உங்க குலதெய்வத்தின் சக்தியையும் இந்த வெள்ளை நிற பல்லிகள் குறிக்கின்றது. கருமை நிற ஒரு சாம்பல் நிற பல்லிகள் இருக்கும். இது போன்ற பல்லிகள் உங்கள் வீட்டில் முன்னோர்களின் நடமாட்டத்தையும் சித்தர்களின் நடமாட்டத்தையும் குறிக்கின்றது. ஒரு சில ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தல விருட்ச மரம்னு இருக்கும். அந்த மரத்துல பல்லிகள் பார்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் பெரிய கோவில்ல கருவூலார் சித்தர், அவருக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தலவிருட்ச மரம் இருக்கும். அந்த மரத்துல பல்லிகள் பார்ப்பது ரொம்பவே சிறப்பு. அது மூன்று பல்லிகள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு இன்னமுமே பலரும் அந்த பல்லிகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையும் பல நல்லது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதே போல பல்லிகள் சத்தமிடுவதன் மூலம் ஒரு சில அறிகுறிகளை நம்ம வாழ்க்கையில நடக்க போற ஒரு சில விஷயங்களை முன்கூட்டியே நமக்கு உணர்த்துகின்றது. அதுவும் நம் வீட்டில் தென்மேற்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் உறவினர்களால் எதிர்பாராத நன்மை ஏற்படும் என அர்த்தம். வடக்கு திசையில் இருந்து சத்தம் எழுப்பினால் சுப நிகழ்ச்சி உங்க வீட்டுல நடக்க போகின்றது அப்படிங்கிறதையும் நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். பல்லிகள் நேர்ல மட்டும் இல்ல, கனவுல வந்தாலும் ஒரு சில அறிகுறிகளை நமக்கு காமிக்கும். அப்படி உங்க கனவுல பல்லி ஓடுவதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண கஷ்டம் வரப்போகின்றது அப்படிங்கிறத குறிக்கின்றது. அதே போல கோவில்களில் நம்ம பார்க்கப்படும் பல்லிகள், கோவில்களை சுற்றி திரியும் பல்லிகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், அந்த கடவுளின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கின்றது அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வீட்டில் பல்லிகள் சண்டை போடுவதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு நல்ல சகுனம் கிடையாது. நம்ம வீட்டில் உள்ளவர்களுக்கு சண்டை வரப்போகின்றது அப்படிங்கிறத முன்கூட்டியே அந்த பல்லிகள் உணர்த்துகின்றது. இதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னாலே ஒரு ஆள் விட்டு கொடுத்து போனாலே போதும், குடும்பம் எப்போதுமே நல்லா இருக்கும்.
பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் இருந்துச்சு, நீங்கள் அதை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் எதிர்காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அதிக பண வரவு இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கின்றது. அது மட்டும் இல்லை, குறிப்பாக பூஜை அறையில் பல்லிகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த உங்கள் குலதெய்வத்தின் சக்தி மற்றும் நீங்கள் என்னென்ன தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வணங்குறீங்களோ அனைத்து தெய்வ கடாட்சமும் உங்கள் பூஜை அறையில் நிறைந்திருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலர் கேட்குறது, எங்கள் வீட்டில் நல்லா பெரிய பல்லி இருக்குது, அது நல்லதா கெட்டதா? இல்லை மரப்பல்லி மாதிரி இருக்குங்க, அதுவும் நல்லா பெருசாக இருக்குது, இதெல்லாம் பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருக்குது, ஆனால் அதெல்லாம் இருக்கிறது நல்லதா கெட்டதானே எங்களுக்கு தெரியலங்க அப்படின்னீங்கன்னா, இந்த மரப்பல்லிகள் பெரிய பல்லிகள் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கின்றது. அது மட்டும் இல்லை, இவங்க அனைவருமே லக்ஷ்மி தேவியின் அடையாளமாகவும் கருதப்படுகின்றன. யார் வீட்டில் பல்லிகள் ஒரு அங்கமாக இருக்கின்றதோ அந்த வீட்டில் செல்வ நிலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இப்போ மூன்று பல்லிகளை நீங்கள் ஒரே இடத்துல பார்க்குறீங்க, அது உங்கள் வீட்டில் எந்த இடமாக இருந்தாலும் சரி, இல்லை கோவில்லையும் சரி, எங்கே நீங்கள் ஒரு மூன்று பல்லிகளை ஒரே இடத்துல பார்க்குறீங்களோ உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எழுதி வச்சுக்கோங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசை, இப்போ கோயிலுக்கு போனால் நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், கடவுள்கிட்ட அந்த முதல்ல அந்த ஆசையை தான் நம்ம சொல்லுவோம். அந்த ஆசை உங்களுக்கு கூடிய விரைவில் நடக்க போகின்றது, உங்கள் வாழ்க்கைக்கான லட்சியம் நிறைவேற போகின்றது, உங்களுக்கு அனைத்து கடவுள்களின் அனுகிரகம் கிடைக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மூன்று பல்லிகளை பார்த்த ஒரு இருபத்தி ஒரு நாள் அல்லது நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளே இது கட்டாயம் நூறு சதவீதம் நடந்தே தீரும். பல்லிகள் இத்தனை நல்லதுகள் செஞ்சாலும் நம்ம வாழ்க்கையில நடக்க போற கஷ்டங்களையும் உணர்த்துவது இந்த பல்லிகள் தான். ஒரு வீட்டில் பல்லிகள் அடிக்கடி இறந்து விடுகின்றது. ஒரு நாளைக்கு ரெண்டு பல்லி மூணு பல்லி செத்து போயிருதுங்க. அப்படியே தூக்கி போட்டுருவோம், என்னன்னே தெரியல, பல்லி நல்ல சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தது, திடீர்னு சத்தம் போடவில்லை. இது போன்ற அறிகுறி உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் கட்டாயம் ஏதோ ஒரு தீய சக்தி வரப்போகின்றது, தீய சக்தியின் ஆதிக்கம் அதிகமாகின்றது, தெய்வ சக்தி குறைகின்றது, பில்லி சூனியம் இது போன்ற விஷயங்கள் உங்கள் வீட்டுக்கு வரப்போகின்றது அப்படிங்கிறத குறிக்கின்றது. இது போன்ற பல்லிகள் அடிக்கடி இறக்கின்றது அப்படின்னா முதல்ல உங்கள் வீடை முழுமையாக தொடச்சிட்டு நிறைய தூபம் போடுங்க. அப்பையும் இறக்கின்றது அப்படின்னா ஒரு முறை உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். இது போன்ற நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையிலும் நடந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.